நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் என்னுடைய சினிமான் நான் தேர்ந்தெடுத்த நடிப்பு துறைக்கு வந்ததுல இந்த படம் பண்ணதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த படம் இந்த படம் எனக்கு அரசு மூலமாக தான் ஒரு நாள் ஃபோன் பண்ணார் இந்த மாதிரி ஒரு சுப்ரான்னு ஒரு டேரக்டர் உங்களை மீட் பண்ணும் நல்ல கதை அப்படின்னேன் சரி நான் பொதுவாக கதை கேட்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இருக்கதை எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் கதை கேட்டேன் கதை கேட்டபோது அந்த லெட்டரில் நான் என் குழந்த அந்த அப்போ தான் வந்துட்டு இருக்கா டிஸ்டர்ப் பண்ணாதப்போ அங்கே கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு சொல்லி கேட்டேன் அது ஆரம்பிச்சிட்டேன் பியூட்டிஃபுல் ஸ்டோரி ஆனா இந்த கதையை நம்ம எப்படி பண்ண போறோம் இதுக்கு என்ன பண்ணலாம் எப்படி ஏன்னா இதில் ஒரு நாலு காலகட்டம் இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கம்போஸ் பண்ண பாடல் ஷூட்டிங்கு அதுக்கப்புறம் ஆட்கள் பிடிச்சி ஒரு ஆறு ஏழு மாதம் சும்மா ஆஃபீஸ் போய் ஒரு செட்டில் திண்டுக்கல்ல போய் ஷூட் பண்ணிட்டு இப்படி கிட்டத்தட்ட நாலு செட்டுல் வேண்டியிருந்தது பிரேக் விட்டு அதுக்கு வந்து அப்படி ஒரு தயாரிப்பால் கிடைச்சாங்க அந்த நாட்களை வந்து யோசிக்காம டைம் கொடுத்து போயிட்டு ஏன்னா திண்டுக்கல்ல ஒரே செட்டில் முடிக்காம ஒவ்வொரு செட்டுலுக்கு வந்து ஒவ்வொரு இதுவா எடுத்தோம் அந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்போ முதல்ல மம்மூட்டி சார் அப்படின்னு ஒன்னும் நானும் உள்ளே ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே நான் அவங்க திருநாபுர சார மீட் பண்ணேன் அப்போ அவங்க பேசினாங்க ப்ரொடக்ஷன்ல ஹெல்ப் பண்ண முடியுமான்னாங்க ஆக்சுவலாக நான் இந்த படம் கமிட் ஆனவுன்னா அந்த டைத்துல சில படங்களை விட்டுட்டேன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் நான் போயிட்டு வரும்போது ஏன்னா எனக்கு வருமானம் மரணம் போயிட்டு வரும்போது அவங்க வெயிட் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு காலகட்டம் இருக்கணும்னு அப்போ அந்த ப்ரொடக்ஷன்ல உட்காந்து லொக்கேஷன்லாம் எல்லாம் போய் பார்க்க ஆரம்பிச்சோம் அப்போ மம்மட்டி சார் இருப்பாங்கன்னு மம்மட்டி சாரை போய் பார்த்து அவர் பண்ணிடலாங்கன்னா அவங்களும் ரொம்ப இப்ரஸ் ஆகிடுச்சு இந்த படத்தை எப்படியாவது பண்ணிடலான்னு ஆனால் அவங்க டேட்டும் இங்கே நம்ம அளவுக்கு வாங்குகிற டேட்டும் செட் ஆகாம அப்புறம் நல்ல அற்புதமாக ரகுமான் சார் வந்தாங்க அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இப்போ படம் முடிஞ்சுது பியூட்டிஃபுல்லாக படம் முடிஞ்சது இந்த படத்தை ஏன்னா நான் நடித்ததில் கொஞ்சம் அதிக பொருட்செலவு இந்த படம் அப்போ இந்த செலவை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கும்போது தான் என்னுடைய நண்பர் இசக்கி அவர் தான் இந்த படம் பார்த்தாரு அவர் தான் பிரபு சார இன்ட்ரடியூஸ் பண்ணி பிரபுசார்ட்ட எனக்கு பிரபு சார் அவங்க படம் பண்ணி இருந்த பழக்கம் இருந்தாலும் நான் கேட்கல எதுவுமே தான் படம் பார்க்க வச்சாங்க படம் பார்த்த உடனே அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க அதை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் இந்த ட்ரீம் மாரியார்ல இருக்கிற அத்தனை நண்பர்களும் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தோல் கொடுத்துட்டு இருக்காங்க இதுல இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி உங்க கூட இரு இருக்கப்பட்டுன்னு ஒரு எனக்கு ரீசண்டா எனக்கு ஒரு வருமானத்திலையும் சரி எனக்கு புகழாகவும் அப்படி ஒரு படைப்பு கொடுத்துட்டு மறுபடியும் உங்க கம்பெனிலேயே நான் ஒரு நல்ல படத்தை நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் ஏன் இதை வந்து நடிகனா இருக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படின்னா முத முதல்ல இந்த மக்களுக்கு குறைகளை மன்னர்கிட்ட போய் சொல்லணும்னா ஆர்ட் பார் தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க நடனத்தாலோ நாட்டிய நாடகத்தாலேயோ இல்லை நாடகத்தை நான் இப்படி தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க நான் முத முத நடிக்க ஆரம்பிச்சதே கூத்து நாடகத்தில் அப்போ அப்ப சோசியல் காஸ் நம்மளுடைய மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் தெரு தெருவில் நாடகங்கள் போட்டு சொல்ல ஆரம்பிச்சோம் பிரச்சாரம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சோம் அப்புறம் எங்களுடைய நாடகங்கள்லேயே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து நாடகமா போட ஆரம்பிச்சோம் இன்னைக்கு சினிமாக்கள் வந்து என்னதான் என்டர்டைன்மெண்ட் மீடியா பொழுதுபோக்கு சித்தம் நிறைய இதே மாதிரி நம்ம மட்டும் சொல்லல நிறைய பொண்ணு நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படி எனக்கு சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் இந்த படம் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை ரொம்ப அழகா இதை யாரு இதை வந்து எப்படின்னா யாரையோ எதிர்க்கிறதாவோ இல்லை யாரையோ ஆதரிக்கிறதோ இல்லை இன்னைக்கு இருக்கிற மக்களோட மனநிலை மக்களோட வழியை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த படம் பண்ணும்போது நான் இந்த படம் பார்க்கல நான் எல்லாத்தையும் ஒன்று சொல்லுவேன் நான் சின்ன வயசுல படம் பார்க்கும்போது ஊரில் ஊர்ல சாமி படத்துக்கு எங்கள் அம்மா கூட்டி போவாங்க அப்ப நான் தேட்டர்ல உட்காந்துருந்தா அந்த பாடல் வரும்போது இந்த ரெண்டு பக்கமும் லைட் இருக்கும் அது அப்படியே எரிய ஆரம்பிக்கும் திடீர்னு ஆவேசம் வந்து ஒரு அம்மன் பாடல் வந்ததுன்னா ஊர்ல இருக்கிற ரெண்டு மூணு பேர் நாலு பேர் அப்படி ஆட ஆரம்பிச்சிருவாங்க ஊர்ல பார்க்கலாம் அந்த ஆவேசம் அது நான் என்னவா பா அப்ப வந்து ஐயோ மியூசிக் அவங்கள இழுத்துருச்சு இல்ல அந்த படம் அவங்களை இழுத்துருச்சு இல்ல அவங்கள தாக்கம் இழுத்துருச்சு அப்படிதான் போயிருந்தது ஆனா நாங்க நாடகத்துறைக்கு நடிப்பு துறைக்கு தான் தெரிய ஆரம்பிச்சது அவங்களை ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சது அவங்க என்ன போக்கஸ் இருக்கணும் அது போக ஆரம்பிச்சாங்க அவங்க இமோஷன வெளிப்பட்டுக்கணும் அப்படிதான் இந்த படம் பார்க்கறேன் நான் கிட்டத்தட்ட நான் என்னுடைய படங்களை வந்து ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரியும்னா படத்தை விட என்னோட ஃப்ளா தெரியும் என்னுடைய குறைகள் தெரிய சார் நான் அதை தான் நோட் பண்ணிட்டு இருப்பேன் நான் அதிகமாக கிட்டத்தட்ட சுதன் எடிட்டர் சார் அவர் எடிட் பண்ணும்போது நான் அவர் கூடவே உட்காந்துருக்கிறேன் உட்காந்து பின்னாடி சோபால உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன் இந்த படத்தை நான் அவ்வளவு தரம் பார்த்துருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு இன்னைக்கு ஸ்டில் இன்னைக்கு வரையும் என்னால் அதுல இருந்து மீள முடியல இந்த படம் பார்க்கும்போது அத்தனை பேருக்கும் இது நான் கண்டிப்பா நான் உங்களை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடினதுக்கப்புறம் அப்புறம் உங்களை நான் சந்திக்க தான் போறேன் நீங்க அப்போ கேட்கலாம் கண்டிப்பாக இதை பார்த்த அனைவரும் நீங்க பிள்ளை போயிடுவீங்க உங்களை கனெக்ட் பண்ணிப்பீங்க ஏன்னா இது வந்து நம்ம படம் இது ஒருத்தரோட படம் இல்லை இங்க இருக்கிற எல்லாரோடைய படம் இங்க மட்டும் இல்லை எங்கெல்லாம் பார்க்குறோமோ இந்தியாவில் இருக்கிற அத்தனை மனிதர்களோட படம் ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காங்க அப்படி நான் ஒரு பிரச்சனையை என்னுடைய நடிப்பு தொழில் மூலம் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிதான் நான் சுப்ரமன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு கூடிய ஒரு படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் நான் இந்த படம் நடிச்சது நடிச்சது இந்த படத்துல நடிச்சது பெருமைப்படுறேன் இதுல முக்கியமா நான் சொல்லணும் கார்த்திக் அவரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க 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 கமெண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம வெள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க